Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸில் வந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், ஓகேவா? உங்கள் ஊரில் எத்தனை வேக்கண்ட் இருக்குது, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எத்தனை வேக்கண்ட் இருக்குது, உங்கள் பக்கத்து ஊரில் வேக்கண்ட் இருக்கா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது, அது வந்து உங்கள் கம்யூனிட்டிக்கு ஒதுக்கியிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் எப்படி நம்மளே வந்து தெரிஞ்சுக்கிறது. நீங்களே ஒரு ஒன்ஸ் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நீங்களே தாராளமாக போயிட்டு அப்ளை பண்ணுவீங்க, எவ்வளோ வேக்கண்ட் இருக்குதுன்னு தெரிஞ்சுப்பீங்க. இந்த மாதிரி டீட்டெயில்ஸான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதுதான் ஒன் பை ஒன் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. Okay friends, post office G D S notification வந்திருக்கு, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், ஓகேவா? அதை நோட்டிஃபிகேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணி செப்பரேட்டாக நான் வீடியோ போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே அப்டேட் பண்ணியிருக்கேன். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டோட்டலாக இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதிமூணு வேக்கன்சி நம்ம இந்தியாவுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. டோட்டலாக இவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வேக்கன்சிஸ், ஹியூஜ் வேக்கன்சிஸ் வந்து வந்திருக்கு, ஓகேவா? நம்ம தாராளமாக எங்கே வேணாலும் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா டீட்டெயில்ஸுமே நான் நோட்டிஃபிகேஷன் வீடியோவில் சொல்லியிருக்கேன், மறக்காமல் அதையுமே செக் பண்ணி பாருங்கள். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து நம்மளுக்கு வந்து தமிழ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் தமிழ் வந்து படிச்சிருந்தால் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம், ஓகேவா? அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவனாலும் அதில் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் ஓபிசி, பிசி, எம்பிசியை தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்ட்டு பாருங்கள். அப்படி இல்லாதவங்களும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, நீங்கள் என்ன தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணலாம், நான் பண்ணித்தரேன். அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட், ஓகேவா? அந்த கேண்டிடேட்ஸ்க்கு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க அவங்க அவங்களுக்குன்ட்டு. எஸ்சி எஸ்டி அண்டு பிசி எம்பிசியில் ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள். இப்போ கவர்மெண்ட் ஜாபில் எல்லாத்துலேயுமே அதுதான் வந்து கேட்குறாங்க. நான் WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் அப்டேட் பண்ணி தரேன், ஓகேவா? அதுக்கப்புறம் இடபிள்யூஎஸ், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், ஓகேவா? அவங்களுக்கு வந்து அது தனியாக வேக்கன்சி ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள் பிடபிள்யூடி கேட்டகரி, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏபிசிடிஇ அப்படின்ட்டு செப்பரேட்டாக ஒதுக்கி அவங்க அவங்களுக்குன்னு தனியாக வந்து வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா டோட்டலாக இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதிமூணு வேக்கண்ட் அவைலபிளாக இருக்குது. இப்போது நம்மளோட தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வேக்கண்ட்டு ஜென்ரல் கேட்டகரி, எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவனாலும் விண்ணப்பிக்கலாம். அடுத்து ஓபிசி கேட்டகரிக்கு ஐநூற்றி இருபத்தி ஏழு, அப்புறம் எஸ்சிக்கு முந்நூற்றறுபத்தொன்று, இருபத்தி மூணு எஸ்டிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க, ஓகேவா? இதில் வந்து ப்ரிஃபரன்ஸ் எல்லாம் எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்ட்டுலாம் நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ் பிளேலிஸ்ட்டுன்ட்டு தனியாகவுமே வந்து இருக்குது நம்ம சேனலில், ஓகேவா? தாராளமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். போன வருஷம்லாம் கூட நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருந்தோம், அப்ளை பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம சேனல் மூலமாக நிறைய பேருக்கு வேலை கிடச்சிருக்கு.
அது எல்லாமே வந்து வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி வந்து பாருங்கள். ஓகேவா? இப்படி தான் வந்து உங்களோட வேகன்சியை வந்து தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதிமூணு வேக்கண்ட்டு நம்மளோட இந்தியா ஃபுல்லாகவே. ஓகே, உங்கள் ஊரில் எப்படி வேக்கண்ட் இருக்குது, எவ்வளோ வேக்கண்ட் இருக்குதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, ஒன்றும் இல்லை, கூகுளில் போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ் அப்படின்ட்டு சர்ச் பண்ணால் ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இதில் தான் வந்து நம்ம எல்லாமே அப்ளை பண்ணுறது, ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது, நோட்டிஃபிகேஷனு எல்லாமே இதில் தான் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேவா? ஜிடிஎஸ் ஆன்லைன் என்கேஜ்மெண்ட் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் வேணும்னா இங்கே நோட்டிஃபிகேஷன் அப்படின்ற செக்ஷனில் டிஸ்கிரிப்ட் நோட்டிஃபிகேஷன் அதை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் இப்போ நான் ஒன்று லிஸ்ட்டு காமிச்சேன்ல, இந்த சர்க்கிள் வைஸ் நோட்டிஃபிகேஷன் அப்படின்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து காமிக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ஸ்டேட் வைஸாக வேக்கன்சி வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இப்போ இதில் நிறைய ஸ்டேட் வந்து கொடுத்துருக்காங்களா, இதில் பத்தொன்பதாவதாக தமிழ்நாடுன்னு கொடுத்துருக்காங்களா, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குன்ட்டு ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் செக் பண்ணி பாருங்கள், எல்லாமே டிஸ்ட்ரிக்குமே பெரும்பாலும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் தான் வந்து நம்ம வேக்கண்ட் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு உங்களது எந்த டிஸ்ட்ரிக்கோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் எந்த டிஸ்ட்ரிக்கோ நீங்கள் உங்களது எந்த டிஸ்ட்ரிக்கோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வெள்ளூருன்னு சூஸ் பண்ணிக்கிட்டு வியூ போஸ்ட் அப்படின்ட்டு கொடுக்குறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், வெள்ளூரில் எங்கெங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்கோ இந்த வாட்டி அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அன்னங்குடி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இருக்குது, ஒரு கிராமத்தில் வேக்கண்ட் வந்து இருக்குது. அது வந்து ஜிடிஎஸ் பிபிஎம், அதாவது பிபிஎம் அப்படின்ற போஸ்ட்டு, மொத்தம் ரெண்டு விதமான போஸ்ட் இருக்குது, பிபி பிபிஎம் ஏபிபிஎம்ன்ட்டு. Branch post master, assistant branch post master அப்படின்ட்டு. இந்த இப்படின்னா என்ன அப்படின்னு போஸ்ட்டு பற்றியெல்லாம் வந்து தெளிவாக நோட்டிஃபிகேஷன் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அது சொன்னால் லென்த்தாக போகும், அதனால தான். அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா you are அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். யூஆர்னா ஜென்ரல், நான் சொன்னேன் இல்லையா, யூஆர்னா எந்த கம்யூனிட்டி சேர்ந்தனாலும் விண்ணப்பிக்கலான்ட்டு, அதனால் you are. ஓகேவா? நீங்கள் அப்ளை பண்ணும்போதே இந்த வேக்கண்ட்டெல்லாம் காட்டும். சரிங்களா? அதுக்கப்புறம் எவ்வளோ சேல்ரி அப்படின்ட்டு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வந்து அதுக்கு வந்து மினிமம் சேல்ரி. ஓகேங்களா? அது கூட அலவன்ஸுமே எல்லாம் கிடைக்கும். எத்தனை வேக்கண்ட்டு, ஒரு வேக்கண்ட்டு. ஓகேவா? அந்த இடத்துல. ஓகேவா? அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து தமிழ் தான், நான் சொன்னேன் இல்லையா, தமிழ்நாட்டில் தமிழ் படிச்சிருக்கணும் அப்படின்ட்டு அதனோட பின்கோடு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சிம்பிள் தான், ஈஸியாகவே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது பாருங்கள். இப்போ வெள்ளூரை பொறுத்தவரையில் இருபத்தி ஒம்பது வேக்கண்ட்டு இருபத்தி ஒம்பது இடத்துல வந்து இருக்குது. அதை தான் வந்து டீட்டெயில்டாக அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதுக்கு பாருங்கள், எஸ்சிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த விருதம்பட்டு அப்படின்ற ஒரு இடத்துல எஸ்சிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். இப்போ சிவநாதபுரம் அப்படின்ற இடத்துல ஓபிசிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஓகேவா? அந்தந்த கம்யூனிட்டியை அவங்கவுங்க வந்து தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேவா? இடபிள்யூஎஸ்க்குன்ட்டு அவங்க தனியாக வந்து ஒதுக்கியிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி இந்த யூஆர்னு இருக்கிற இடத்துல யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் இந்த வந்து ஓபிசின்னு இருக்கிற இடத்துல எஸ்சி எஸ்டியை சேர்ந்தவங்களோ அதை ஆக்சுவலாக காமிக்கவே காமிக்காது அப்ளை பண்ணும்போது. இங்கே இருக்கிற டீட்டெயில் இப்போ நீங்கள் ஒரு எஸ்சி கேண்டிடேட்னா இந்த ஜாப்ராஃபேட்டை ஓபிசின்னு இருக்குது பாருங்கள், அங்கே வந்து உங்களுக்கு அப்ளை பண்ண முடியாது. அந்தந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தான் விண்ணப்பிக்க முடியும். ஓகேவா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். ஓகேவா? ஃபோர் இயர்ஸாக நம்ம சேனலில் வீடியோ பண்ணிவிட்டு அண்டு நிறைய பேருக்கு அப்ளைவும் பண்ணி கொடுத்துன்னு இருக்கோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் வந்து பண்ணி தரலாம். ஓகேவா? இந்த மாதிரி தான் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ஸ்த்துமே வந்து இதே மாதிரி தான் செக் பண்ணணும். இன்னொன்று எக்ஸாம்பிள் தான் திருவண்ணாமலை இது வந்து சூஸ் பண்ணுறோம் பாருங்கள். இதில் பாருங்கள், இதில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, தொண்ணூத்தஞ்சு வேக்கண்ட் இருக்குது. அதே மாதிரி தான். ஓகேவா? ஊர் பேர் இருக்கும், அதே மாதிரி ஏபிபிஎம்மா பிபிஎம்மான்னு போஸ்டிங் நேமு, அதுக்கப்புறம் you are, SC, OBC அப்படின்ட்டு ஒரு ஒரு இடமும் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து செக் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? சிம்பிள் தான். நானாக கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்து பொறுமையாக கூட அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா மார்ச் மூணாந்தேதி வரல தாராளமாக வந்து டைம் இருக்குது. ஓகேவா? தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். உங்களது சப்போஸ் உங்கள் டிஸ்ட்ரிக் இல்லைன்னா நீங்கள் பக்கத்து டிஸ்ட்ரிக் கூட எதனாச்சும் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அதனால் வந்து ஈஸியாக பொறுமையாக தாராளமாக வந்து விண்ணப்பிங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்லேயும் வந்து சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? தமிழ்நாட்டில் எங்கேனாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் மற்ற ஸ்டேட்டில் விண்ணப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா மற்ற ஸ்டேட்டோட லோக்கல் லாங்குவேஜ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி டென்த்தில் நீங்கள் ஒரு அந்த சப்ஜெக்டை பாடமாக வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ட்டு ரூல்ஸ். ஓகேங்களா? அதனால தான் இதில் வந்து தமிழ்ன்ட்டு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டிலே பாருங்கள், உங்களுக்கு எங்கே சூட்டபுளாக இருக்கோ அங்கே தாராளமாக வந்து விண்ணப்பிங்க. ஓகேவா? இதற்கு வந்து எப்படி ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னெலாம் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எல்லாமே வந்து கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? நம்ம WhatsApp group link இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதற்கு அப்ளை பண்ணணுன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற செக்ஷனில் போய்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி, அப்புறம் உங்களோட பேர், அப்பா பேர், இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸு. ஓகேவா? இது எல்லாமே வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். யாருக்காச்சும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் அப்டேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கம்பல்சரி அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.